வணக்கம், welcome to Hema Ideas channel. இனிய உறவுகளுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பாண்டிச்சேரியில் நடந்த மலர் காய் கனி கண்காட்சியில் வந்து என்மாடி என் தோட்டம் மாடி தோட்ட குரூப்பில் இருக்கும் உறவுகள் அனைவரும் பெரும்பாலானோர் கலந்துக்கிட்டு இதில் அதிகப்படியான பரிசுகளை வென்று வந்தது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த என்மாடி என் தோட்ட குரூப்பில் நானும் இருக்கேன். என்னோட சேர்ந்து எங்களுடைய குழுவினர் நிறைய பேர் இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு அதிகப்படியான பரிசுகளை நாங்கள் வந்து வாங்கணுன்றதில் ரொம்ப மகிழ்ச்சி. அதை எல்லாத்தையும் வந்து பகிர்ந்துக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஒரு குடும்பமாக குழுவில் இருக்க அனைவரையும் ஒருங்கிணைத்து வழிநடத்தி செல்லும் எங்களுடைய தலைவர்கள் எல்லாருக்குமே வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். போன வருடம் வாங்கியதை விட இந்த வருடம் எங்கள் குழுவினர் நிறைய பரிசை வின் பண்ணியிருக்கிறோம். இனி வரும் வருடங்களில் இதை விட அதிகமாக பரிசுகளை வென்று எங்கள் என்மாடி என் தோட்ட குரூப்பை வந்து செழிப்பாகவும் எங்கள் மாடி தோட்டத்தை அனைவரும் வந்து பார்த்து இதே மாதிரி எல்லாரும் மாடி தோட்டங்கள் அமைக்கிறதுக்கு வழிவகுப்போன்றதையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் குழுவில் வந்திருந்தவங்க கொஞ்சம் பேர் எல்லாரும் சேர்ந்து ஃபோட்டோக்கள் வீடியோக்கள்லாம் எடுத்துக்கிட்டோம். அதுதான் இந்த வீடியோ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இனி வரும் காலங்களில் அனைத்து போட்டிகளிலும் நம்ம குழுவில் இருக்கவங்க எல்லாரும் வந்து சிறப்பாக திறமையுடன் கலந்துக்கிட்டு நிறைய பரிசுகளை வென்று நம்ம பாண்டிச்சேரியில் என் மாடி என் தோட்ட குரூப்பு வந்து இருக்கிறத எல்லாருக்கும் தெரிவித்து எல்லாருமே இது மாதிரி மாடி தோட்டங்கள் அமைத்து நச்சில்லா காய்கறிகள், கனிகள், பழங்கள், மூலிகைகள், கீரை வகைகள் இதையெல்லாம் வந்து வீடுகள் தோறும் மாடிகளில் தோட்டங்கள் அமைத்து பயன்படுத்தி பலனடையணும்னு விரும்புகிறோம். இதை நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஒருங்கிணைத்து செய்கிறதால சிறப்பாக செய்ய முடியுது. இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கிறவங்க மாடி தோட்டத்தை சிறப்பாக அமைச்சு பயனடையணும். மீண்டும் எங்களை வழிநடத்தி செல்லும் எங்களுடைய முன் தலைவர்கள், அதனை தொடர்ந்து இருக்கும் உறுப்பினர்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த மகிழ்ச்சியான தருணத்தை உங்களுக்கிடம் பகிர்ந்ததில் மிக்கவும் மகிழ்ச்சி. இதை இந்த வீடியோவை பார்க்குறவங்களும் மாடி தோட்டங்கள் அமைத்து மூலிகைகள் எல்லா செடிகளையும் வளர்த்து நச்சில்லா காய்கனிகளை பயன்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் இனி வரும் காலத்தில் வந்து நோய்கள் இல்லாமல் வாழறதுக்கு நச்சில்லாத காய்கறிகளை சாப்பிடணுன்றதை நமக்கு பின்னாடி வர தலைமுறைக்கு நம்ம அதை விளக்கி அவங்களையும் இதில் ஈடுபடுத்தணுன்றது எங்களுடைய விருப்பம். இதை எல்லோரும் தொடர்ந்து செய்வோம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். உங்கள் ஹேமலதா அசோக்குமார். நன்றி.